75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 3ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024 வியாழக்கிழமை புரட்டாசி மாதம் 17ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல மாலை 4:19 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:19 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஸ்ரீ சாய்பாபா. அப்போ இன்னைக்கு ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வுகள்லாம் இருந்ததுன்னா இந்த பிரதம தேதியை கணக்கிட்டு கையெழுத்து போடுவதோ, ஒரு குடுக்கல் வாங்கலோ, ஒரு நல்ல காரியம் இருந்தது அப்படின்னா இப்படி நேரங்காலத்தை பார்த்து தள்ளி போட்டு செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். ஷீரடி சாய்பாபாவினுடைய வழிபாடு, அவருடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ, சாய் சச்சரிதம் கதைகள் கேட்கிறதோ படிக்கிறதோ உத்தமமான பலன்களை மேலும் பலம் சேர்க்கும் அவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு. இப்படி சந்திரன் ஹஸ்தம் சித்திரைங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எப்பவும் பாருங்க, யாரும் உங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு எதிர்த்து பேசிதான் தீருவாங்க. என்ன இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் கனவா கண்டேன் அப்படின்னு இவங்கெல்லாம் என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு இருக்கு, இவங்கெல்லாம் கேள்வி கேட்கிற அளவுக்கு இருக்கு, இவங்கெல்லாம் கேட்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு அவன் வீடு கட்டிட்டானா, அவன் வாச கட்டிட்டானா, அவங்க அந்த தோட்டம் வாங்கிட்டாங்களாம், அவங்க என்னம்மா சம்பாதிக்கிறாங்களாம், ஒரு நாளைக்கு 3000 5000 சம்பாதிக்கிறாங்களாம், ஒரு ஷோ அட்டன் பண்ணா 10,000 ரூபாய் காசாம், அடடாடா அப்படின்னு இந்த அது அடுத்தவர்களுடைய வருமானத்தை திடீர்னு பார்த்துட்டா நமக்கு ஒரு பிரமிப்பு வந்துடும். இந்த யூடியூப்ல லட்சக்கணக்கில் வருமானம் வருதாங்கிற பிரமிப்பு இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக அதிகம் இருக்கும்.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கதை கதையாம் காரணமாம். யாரோ ஒருத்தரோட குடும்ப கதையவாவது உட்கார்ந்து அவங்க சொல்ல அந்த சோக கீதத்தை கேட்டு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் பரிசு கொடுக்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆறுதல் சொல்லிதான் ஆகணும். கண்ணீரும் கம்பளையுமா இருக்கிறவங்களோட கண்கள்ல வர கண்ணீரை தொடச்சி விட்டு தான் ஆகணும். ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, பிள்ளைகள் விதத்துல நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள், குழந்தைகள் விதத்துல அவர்களோட எதிர்காலத்தை பத்தின ஒரு பெரிய நம்பிக்கை. இந்த குழந்தைகள் கேட்கிற கேள்வி அப்பேற்பட்ட கேள்வியா இருக்கும். கொஞ்சம் பொறுமையா தான் அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ற மாதிரி ஒரு தருணம் அப்படிங்கிறது. இந்த குழந்தைகள் விளையாடுறதை பார்க்கிறதோ, அதுவும் லீவு அப்படின்னா கேட்கவே வேண்டியதில்லை, எல்லாம் வீச்சு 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 வீச்சுங்கிற சத்தம் தான் கேட்குதே தவிர என்ன பேசிக்கிறாங்க, என்ன செஞ்சுக்கிறாங்க, என்ன பங்கு போட்டுக்கிறாங்க சத்தியமா நமக்கு ஒன்றும் புரியாது. குழந்தை உள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு குழந்தைகளுடன் குழந்தையா இன்னைக்கு விளையாட வேண்டிய தருணங்கள், அந்த விளையாட்டை பார்த்து ரசிக்க வேண்டிய தருணங்கள், குழந்தைகள் கூட்டமா இருக்கிறத விளையாடுறதை பார்த்து ஆனந்தமயம் பட வேண்டிய அமைப்பு உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு பெரிய அளவுக்கு வேலை செய்யும். நீங்க எப்பேற்பட்ட ஆளு, என்ன திறமசாலி, உங்களுடைய புத்திசாலித்தனம் என்ன, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்ன, என்ன என்ன என்ன, அது எல்லாமே இன்னைக்கு பயன்பட வேண்டிய தருணங்கள். கெடிகாரத்தனம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. நான் அன்னைக்கே யூகிச்சேன்ல, இது இப்படிதான் போகும், இவனை நம்பாத, இந்த பாரு இவனை நம்பி இரு, இவன் செய்வான், இந்த பாரு இவனை நம்பாத, இவன் செய்ய மாட்டான், சொன்னேன்ல, கேட்டீங்களா என் பேச்ச அப்படின்னு, கேட்டேலா என் பேச்ச கேட்டேலா அப்படின்னு, கேட்டீங்களா என் பேச்ச கேட்டீங்களா அப்படின்னு, என் பேச்சை ஏன் கேட்காம போனீங்கன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி மருந்து, மளிகை, மாத்திரை, உடல் எடை கூடுதான், உடல் எடை குறையுதான், பாருங்க இழைச்சு போயிட்டீங்க, அந்த பாருங்க என்ன நல்ல குண்டாயிட்டீங்க அப்படின்னு இந்த உடல் எடையினுடைய மாற்றத்தை யாராவது ஒருத்தரை பார்த்து சொல்ல வேண்டிய தருணங்கள், கேட்க வேண்டிய தருணங்கள், நலம் விசாரிக்க வேண்டிய அமைப்பு. அப்ப அவங்க மேல அக்கறையா இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். இந்த அக்கறையை காட்ட வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கடகராசி நேயர்களை பொறுத்தவரை கல்வி நிலையங்கள்ல இருந்து சுப செய்திகள், கல்வி நிலையங்கள்ல இருந்து ரசீதுகள், கல்வி நிலையங்கள்ல இருந்து அழைப்பிதழ்கள். அதாங்க இந்த பேரண்ட்ஸு மீட்டிங்கா, பேரண்ட்ஸு மீட்டிங்கா, அதுக்கப்புறமேல இந்த கசின் மீட்டிங்கா, கசின் மீட்டிங்கா, அப்புறம் இந்த கெட் டுகெதரா, கெட் டுகெதரா, இந்த பிக்னிக்கு பிக்னிக்கா, அந்த பிக்னிக்கு பிக்னிக்கு அப்படின்லாம் சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கு. இந்த வார்த்தையை கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல. அப்படி கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஆசிரியர்கள், அப்புறம் இந்த டியூஷனு டியூஷனு, கோச்சிங்கு கோச்சிங்கு, ஆமா சார் ஆமா சார் நானே கோச்சிங் கொடுத்துட்றேன் அப்படின்னு கொஞ்சம் களத்துல இறங்க வேண்டிய தருணங்கள். ஒன்று நம்ம உபதேசிக்கணும், இல்லை உபதேசத்தை தேடி போக வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி கதை கதையாம் காரணமாம் அப்படின்னு சொன்ன மாதிரி கொஞ்சம் காரணத்துடன் கூடிய கதைகளை கேட்க வேண்டிய அமைப்பு. இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள், தெய்வங்களினுடைய கதைகள், இதை சொல்லி ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள், கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள் இதனுடைய வரலாறை பத்தி பேசி சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்க ராசிக்கு முன்னாடி போற வரைக்கும் சந்தோஷமோ சந்தோஷம்தான். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ராசிதான் கை ராசிதான், உன் முகமே, உங்க முகம் எவ்வளோ ராசி, உங்க கம்பீரம் எப்பேற்பட்டது அப்படின்னு உங்களை பார்த்து யாராவது ஒரு வார்த்தை இந்த மாதிரி சொல்லும்போது நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அடடா அப்படின்னு கொஞ்சம் புகழ் பெருமையை அனுபவிக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயர்வதற்கான தருணம். குடும்ப உறவுகளிடையே ஒற்றுமை அப்படிங்கிறது ஓங்கி நிற்கிறதுக்கான ஒரு அமைப்புங்கிறது நிச்சயம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். கெட்டிக்காரத்தனமான பலன்கள். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒரு உணர்வு அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கும். அசையும் அசையா சொத்தினுடைய மதிப்பு, அடடடா நம்ம தான் ஓனரா, நம்ம தான் இந்த இடமா, நம்ம தான், இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் இன்னைக்கு அதிகமா இருப்பதற்கான தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என்னமோ இன்னைக்கு பாருங்க, பிள்ளையார் உங்களை கண் திறந்து பார்த்துட்டார், உங்க மேலதிகாரி உங்களை கண் திறந்து பார்த்துட்டார், உங்க சூப்பர்வைசர் உங்களை கண் திறந்து பார்த்துட்டார். மேலிடத்துல இருந்து பெரிய அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயம் உண்டு. கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. அப்போ நிறைய நிறைய மறைஞ்சிருந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எஸ்பெஷலா சந்திரன் உங்க ராசியில வீட்டு இருக்க கேதுவை கடந்ததுக்கு அப்புறமேலே ஒரு தெளிவான நிலை அப்படிங்கிறது இருக்கும். விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை எடுக்க வேண்டிய தருணம். ஒரு ஞானியை போல உபதேசம் சொல்ல வேண்டிய, உபதேசம் கேட்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி அலைச்சல், மன உளைச்சல் மாலை நேரத்துக்கு அப்புறமேல் குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு தெளிவு கிடைச்சிடும். என்ன பண்ண போறோங்கிறது தெரிலன்னா தான் குழப்பமா இருக்கும். என்ன பண்ண போறோங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அதை சிறப்பாக செய்தால் அதில் வெற்றியும் வரவும் உங்களை தேடி வரும். நீங்க என்ன பண்ண போறீங்கிறது இன்னைக்கு மாலை நேரத்துல ரொம்ப தெளிவா இருக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சந்திரன் அந்த டிசிஷன் மேக்கிங்கை கேதுகிட்ட கொடுத்துடுவார். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும். பிரயாணத்திற்கான செலவு, பிரயாணத்திற்கான ஏற்பாடு, அப்புறம் மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் கட்டணும். இந்த சோத்து மூட்டை, சாதத்து மூட்டை, பால் ஃப்ளாஸ்கில் ஊத்துறது, ஜூஸ் ரெடி பண்றது. இந்த ரெடி பண்றதுனாலே, ரெடி ஆகுறதுனாலே துலாம் ராசி நேயர்கள் நான் முன்னாடி ரெடி அப்படிம்பாங்க. இந்த ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்த நாள் பிரார்த்தனை, வழிபாடு, பூஜை இதெல்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் நம்ம தயாராகணும். கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், மூட்டை முடிச்ச தூக்குங்க, சாமான் செட்டை ஏத்துங்க அப்படின்னு. இந்த டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, இந்த வாட்டர் பாட்டிலை ஹாட் வாட்டர்ல வாஷ் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. கண்டிப்பா நீங்க செய்வீங்கிறது தான் அந்த மாதிரி சொன்னேன். அதே மாதிரி பிரயாணத்திற்காக பையையும் இதையும் எடுத்து வைக்கிறது, பர்சனல் கேர் ஐட்டம்ஸை ரெடி பண்றது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாளின் அமைப்புல இருக்கும். ஒரு சின்ன அலைச்சல் அப்படிங்கிறதும் கண்டிப்பா இருக்கும். ஆனா மன உளைச்சல் வராது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை வெட்டு 1 துண்டு 2, லாபம் நிச்சயம் உண்டு. காய்ச்ச மரம் தான் கல்லடி வாங்கும். விருச்சிகராசி நேயர்களே நீங்க கொஞ்சம் காய்க்கிறீங்க, நல்ல சுவையான பழங்களா காய்க்கிறீங்க, நல்ல திறமையா இருக்கீங்க, நல்ல புத்திசாலித்தனம் உண்டு, கெட்டிக்காரத்தனம் உண்டு, நல்லதெல்லாம் நிறைய பேத்துக்கு எடுத்து சொல்றீங்க. டேலண்ட்டுங்கிறதெல்லாம் நீங்க தான். அப்ப அந்த டேலண்ட்டை தேடி போக வேண்டிய தருணம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். அந்த டேலண்ட் இருக்கிறதுனால தான் உங்களை எல்லாரும் கொஞ்சம் சுரண்டி பார்க்குறாங்க, கொஞ்சம் பேசி பார்க்குறாங்க. பொறாமை நிறைந்த உலகம் இது. போட்டி போட்டு கொண்டு பொறாமையும் படுவார்கள். அப்போ போட்டி பொறாமை இதெல்லாம் அப்பாற்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, கொஞ்சம் குரோதம், ஒரு கோபம், ஒரு ஆத்திரம், இதை மட்டும் மனசுல வச்சுக்காதீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸா விட்டுருங்க. மறப்போம், மன்னிப்போம், எல்லாமே சமாதானமா பேச்சுவார்த்தையிலே பேசி முடிச்சுப்போம் அப்படின்னீங்கன்னா பெரிய அளவுக்கு வெற்றி உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த இந்த மருந்து மாத்திரை கரெக்டாக நம்ம டயத்துக்கு எடுத்துக்கணும். ஹெல்த்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். Better for you, healthy for you. கருப்பரிசி, சிகப்பரிசி, கைக்குத்தல் அரிசி, காவிரி யாரும் கைக்குத்தல் அரிசியும் மறந்து போகுமா இல்லையா? அப்போ நல்ல better for you, healthy for you, ஆரோக்கியம், வைட்டமின், புரோட்டீன், இது போன்ற உணவுகளை பத்தி பேச வேண்டிய அமைப்பு. இது போன்ற விஷயங்களை தேடி போக வேண்டிய தருணங்கள். ஆரோக்கியத்தை health tips, free health tips அப்படிங்கிறதெல்லாம் தேடி போக வேண்டிய தருணங்கள். மருத்துவருடைய ஆலோசனைகள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்கறது, மருத்துவம் சம்பந்தப்பட்ட கை வைத்தியம், பாட்டி வைத்தியம், அட இதுலயே சரி செஞ்சுக்கலாங்க, இதுக்கு எதுக்குங்க மருந்து மாத்திரெல்லாம், இருக்கிறத பார்த்துப்போம் அப்படின்னு கொஞ்சம் உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. நீங்க அடியெடுத்து வைக்கிற இடத்துல மதிப்பும் மரியாதையும் உங்களை தேடி வரும், கௌரவம் உங்கள் பின்னால் நிற்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. ஆமா சார், ஆமா சார், ஒரே கரை சார், கொஞ்சம் தூக்கம் மட்டும் நிறைய டிஸ்டர்ப் ஆகுது, கண்ட நேரத்துல முழிச்சுக்கிறேன், கண்ட நேரத்துல தூக்கம் வருது, நேரம் கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரம் கெட்ட நேரத்துல அலைச்சல், நேரம் கெட்ட நேரத்துல டிராவல், என்ன பண்றது? அப்புறம் வர்ற இடத்துக்கு வந்து தானே ஆகணும், போற இடத்துக்கு போய் தானே ஆகணும், எதையும் தேக்கி தடுத்து நிறுத்த முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. கொஞ்சம் லேசா டல் அடிக்கிற சொக்கா இருக்கும், கொஞ்சம் கலர் போன சொக்கா இருக்கும். ஆனா பாருங்க, உங்களுடைய தரம் இந்த நிறத்தினால் முடிவாகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே கண்டென்ட் ரொம்ப முக்கியம். கண்டென்ட் அந்த கண்டென்ட்டை தேடி போக வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அட என்னோட கண்டென்ட்டை மட்டும் பாருங்க, மற்றதெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு, என் டேலண்ட்டை மட்டும் பாருங்க, என் புத்தாலித்தனத்தை மட்டும் பாருங்க. கேட்கறது எனக்கு தெரியுது, ஆனா அடுத்தவங்களுக்கு தெரியணும்ல. விளம்பரத்துக்கு ஏமாந்த உலகம் நேயர்களே. சில விளம்பரங்களை பார்த்து ஏமாற வேண்டிய தருணங்கள், போலியை பார்த்து all that glitters are not gold, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. கொஞ்சம் யாராவது ரொம்ப சரக்கு ஆஹா ஓஹோன்னாங்கன்னா நம்பிடாதீங்க. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. சூது இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு மகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை வந்து ரிஸ்க் வேண்டாம். இந்த ரஸ்க்கு கிடைக்குது, இந்த ரொட்டி கிடைக்குது, இந்த கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்லாம் இருந்ததுன்னா அது வேண்டவே வேண்டாம். இந்த முட்டுச்சந்து, இந்த ஓரமா இருக்கிற சந்து, பொந்து இந்து இடுக்கு இதுக்குள்ளெல்லாம் பூந்து போயிடலாம்னு நினைச்சீங்கன்னா அங்க டேக் டைவர்சன் அப்படிங்கிறது இருக்கும், மாட்டிப்பீங்க. அப்புறம் கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். எப்படி கூட்டம் கும்பம், அடடா தமிழ் மொழியோட அருமையே அருமை இப்படின்னு பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னு நம்ம இனத்தினர்கள், நம் மொழி பேசுபவர்கள், நம் மாநிலத்தினர்கள் இப்படிலாம் அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஷார்ட்கட்ஸ் வேண்டாம், கிராஸ்கட்ஸ் வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி போறதுனால தப்பு இல்லை. ஏன் லேட் ஆச்சுன்னு கேட்டாங்கன்னா லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை சொல்லுங்க. I apologise, I am sorry, இன்னும் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் சீக்கிரமா வரதுக்கு ட்ரை பண்றேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற தகவலையாவது தெரிவிங்க. அது ஒரு ஹம்பிள்னஸோட தெரிவிங்க. Please, sorry, excuse me, thank you. இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துவது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதுவும் எஸ்பெஷலாக கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டையும் ஒரு சாரி, ஒரு thank you பெரிய அளவுக்கு அந்த சண்டையை தீர்த்து வச்சிடும். அப்ப சண்டை வரும்னு தானே அர்த்தம், வரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்ப கடமை இருக்குது எழுந்தறி அப்படின்னு கடமை வீரன் கடமை வீராங்கனைங்கிற பேர் நிச்சயம் இருக்கும். அநியாயத்தை பார்த்தா பொங்கணும், அதர்மத்தை பார்த்தா தட்டி கேட்கணும். நாங்க வந்து நியாயத்தை தான் பேசுவோம், தர்மத்தை தான் பேசுவோம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா தான் பேசுவோம். இந்த அடுத்தவங்க என்ன செய்யறாங்க, அடுத்தவங்க என்ன பண்றாங்க, இதை பார்க்கறது நான் என் வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு உங்களை எதிர்த்து நிற்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா பாருங்க, உங்களை காட்டி கொடுத்துருவாங்க, துரோகம் அப்படிங்கிறது வந்துடும், அப்புறம் உங்களால தாங்கிக்க முடியாது. யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு. கொஞ்சம் துரோகத்துல கவனமா இருக்கணும். எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஒரு காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் காத்துருங்க. மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி மாலை நேரத்துல சந்திரனும் கேதுவும் உங்களுக்காக தரப்போறாங்க. அதே மாதிரி குடும்ப உறவுகளை சந்திப்பது, பழைய நண்பர்களை சந்திப்பது, கணவனா இருந்தா மனைவி கிட்டையும் மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் இணக்கமான சூழ்நிலைகள் இன்னைக்கு மகிழ்ச்சியுடன் இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.